Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னு கேட்டிங்கன்னா, இயக்குனர் பா.ரஞ்சித் அவர்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளார் ட்விட்டர் வலைதளத்தில். அதனைத் தொடர்ந்து ரஞ்சித் அவர்களை பல்வேறு கும்பல்கள் வந்து இன்னைக்கு வசைபாடிட்டு இருக்காங்க. அப்படின்னா ரஞ்சித் வந்து கேட்டுட்டாரு, எதற்காக வந்து ரஞ்சித் மீது இவ்வளவு ஒரு வன்மத்தை கேட்குறாங்கன்றதை பற்றி ஒரு முழு செய்தி தொகுப்பினை தற்போது இந்த காணொலி எல்லாம் நாம் காண்போம். அதான் மக்களே, இயக்குனர் ரஞ்சித் யாருன்னு உங்களுக்கு தெரியும். அட்டகத்தின்ற ஒரு திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவிற்குள் வந்த ஒரு நபர். அதனைத் தொடர்ந்து காலா, கபாலி, மெட்ராஸ் போன்ற திரைப்படங்களை வந்து எடுத்துள்ளார். அது மட்டுமல்லாமல் ஒரு சமூக செயற்பாட்டாளர், தலித் சிந்தனை கொண்டவர். அது மட்டுமல்லாமல் பல்வேறு சம்பவங்கள், சமூகத்தில் நடக்கக்கூடிய குற்றச்சம்பவங்களுக்கும் தலித் மக்கள் மீது நடத்தப்படும் கொடுமைகளை எதிர்த்தும் களத்தில் குரல் கொடுப்பவர், களத்திற்கு செல்லக்கூடிய ஒரு நபர். அவர் வந்து இன்னைக்கு என்ன பண்றாருன்னா ஒரு ட்வீட் போடுறாரு. என்னன்னா, உங்க எல்லாத்துக்குமே தெரியும், தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து சில தினங்களுக்கு முன்பு ஒரு நிகழ்ச்சி ஒன்று ஏற்பாடு பண்ணி அதுல உட்கார்ந்து அவர் பதில் சொல்ற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணி ஒரு வீடியோ வெளியிடுறாரு. அந்த வீடியோக்களுக்கு வந்து பல்வேறு பதில்கள் கொடுக்குறாரு. அதாவது அந்த வீடியோல தான் வந்து இப்ப இருக்கக்கூடிய நபர்கள் வந்து என் அப்பா அழைக்கிறாங்க மாணவர்கள்லாம், அது ரொம்ப எனக்கு பெருமையா இருக்குன்ற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பாரு. இப்போ இந்த வீடியோவிற்கு வந்து நிறைய பேர் பாசிட்டிவான கமெண்ட்ஸும் கொடுத்துருக்கலாம், நெகட்டிவான கமெண்ட்ஸும் கொடுத்துருக்கலாம். ஏன்னா ஒருத்தர் வந்து ஒரு விஷயத்தை செய்யும்போது அதற்கு வரவேற்பு இருக்கும், எதிர்ப்பு இருக்கும். ரஞ்சித் என்பவர் வந்து சில தவறுகளை வந்து சுட்டி காட்டி ஒரு ட்வீட் போடுறாப்புல. என்னன்னா, கடந்த சில நாட்களாவே தமிழகத்தில் சாதிய பிரச்சனைகள் வந்து போயிட்டு இருக்குது, அது எதுவும் உங்க கவனத்துக்கு தெரியலையா? அது தெரியலன்னா சொல்லுங்க, நாங்க உங்க கவனத்துக்கு தெரியப்படுத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்வீட் போடுறாப்புல. இது வந்து என்ன தவறு இருக்கு இதுல? அதாவது ஆளுங்கட்சியில் ஏற்படக்கூடிய ஏதேனும் பிரச்சனைகளை சுட்டி காட்டுவது வந்து இது ஜனநாயக நாடு தானே. மாதிரிங்க ஒரு பிரச்சனை இருக்கு, அது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு கேட்கறதுல என்ன தப்பு இருக்கு? உடனே இப்ப இந்த பெரியாரிஸ்டுகள், போலி பெரியாரிஸ்டுகள், அதாவது சங்கிகள், போலி பெரியாரிஸ்டுகள் ரெண்டு பேரும் ஒரே கேட்டகிரி தான். அதாவது சாமியை வச்சு கலவரம் பண்ணா அவன் சங்கி, பெரியாருடைய முகமுடியை போட்டுக்கிட்டு சாதி பெருமை பேசுறவன் கருப்பு சங்கி, இவ்வளவுதான் டிஃபரன்ஸு. இப்ப இந்த கருப்பு சங்கிங்க என்ன பண்றானுங்க, போலி பெரியாரிஸ்ட்டு ரஞ்சித்தை வந்து வசைப்படுறானுங்க. இப்ப இந்த போலி பெரியாரிஸ்டுகளை நோக்கி நாம் சில கேள்வி கேட்க வேண்டியது இருக்கு. அதாவது பெரியார் எதற்காக ஒரு இயக்க அரசியலாகவே தொடர்ந்தார்? அரசியல் கட்சி பக்கம் வராமல் எதற்காக ஒரு இயக்க அரசியலாகவே தொடர்ந்தார்?
இன்னைக்கு பெரியாருடைய போட்டோ வச்சுக்கிட்டு இவனுங்க பண்ற அயோக்கியத்தனம் இருக்கே, அதுக்கு அளவே இல்லை. கடந்த நான்கு நாட்களில் மட்டும் பல்வேறு குற்றச்சம்பவங்கள் தலித் மக்கள் மீது நிகழ்த்தப்பட்டிருக்கு. புல்லட் ஓட்டுனதை கையை வெட்டியிருக்கானுங்க, ஒரு கவுன்சிலரை வெட்டியிருக்கானுங்க. தண்ணி வந்து எங்க ஊர்ல இருந்து கொண்டு போக கூடாது, அதாவது என் இடத்துல இருக்க தண்ணி எதுக்கு நீ அவங்களுக்கு கொண்டு போறேன்னு சொல்லி ஒரு கவுன்சிலரை வெட்டியிருக்கானுங்க. தொடர்ச்சியாக இந்த நான்கு நாட்களில் மட்டும் பல்வேறு குற்றச்சம்பவங்கள். அப்ப இந்த குற்றச்சம்பவங்கள்லாம் வந்து உங்க கண்ணுக்கு தெரியுதா இல்லையான்னு கேட்கறதுல என்ன தப்பு இருக்கு? இப்ப அதுக்காக வந்து இன்னைக்கு ரஞ்சித்தை வந்து வரிஞ்சு கட்டிட்டு விமர்சனம் பண்றானுங்க இந்த கருப்பு சங்கிகள், போலி பெரியாரிஸ்டுகள். இப்ப இந்த போலி பெரியாரிஸ்டுகளுக்கும் நம்ம கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, பெரியார் வந்து எதற்காக பிராமண எதிர்ப்பை கையில் எடுத்தார்? எதற்காக கடவுள் எதிர்ப்பை கையில் எடுத்தார்? முதலில் சாதியை எதிர்த்தார். சாதியை போதிப்பது எது? மதம். மதத்தை உருவாக்கியது கடவுள். அப்ப உன் கடவுளை எதிர்ப்பேன், இதுதான் பெரியாருடைய ஒரு கொள்கையே. அப்ப இன்னைக்கு பெரியாரை பின்பற்றக்கூடிய நீங்கள் இதை நீங்க ஃபாலோ பண்றீங்களா இல்லையா? அப்ப பெரியாரை வந்து வெறும் புகைப்படமா வச்சுட்டு தானே நீங்க அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆஹ் திமுக மீது ஏதேனும் ஒரு விமர்சனம் வந்துடக்கூடாது, அதற்கு உடனே போய் நம்ம ஒரு பதில் கொடுக்கணும், அதற்காக மட்டும்தான் இன்னைக்கு பெரியாரியவாதிகள் இருக்கீங்க. நம்ம எல்லாத்தையும் சொல்லல, ஒரு சில நபர்கள் வந்து அப்படிதான் இருக்காங்க. அவங்க வந்து சமூகத்தில் நடக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனைக்கும் வாய் திறப்பதில்லை, சமூகத்தில் நடக்கக்கூடிய எந்த சாதிய பிரச்சனைகளை குறித்தும் ஒரு வாய் திறப்பதில்லை, ஒரு கண்டனம் பதிவு செய்வதில்லை. ஆனால் ரஞ்சித் எப்ப பேசுவாரு, திருமாவளவன் எப்ப பேசுவாரு, அவங்களுக்கு பதில் கொடுக்க மட்டும்தான் இன்னைக்கு இவங்க எல்லாம் இருக்கிறாங்க. இப்ப இந்த ரஞ்சித்துக்கு வந்து இன்னைக்கு பல்வேறு தரப்பினர் வந்து ஆதரவு தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள், உண்மையான பெரியாரியவாதிகளும் வந்து ரஞ்சித்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அவர் கேட்டதுல என்ன தப்பு இருக்கு? உண்மைதானங்க. வேங்கவயல்ல தொடங்கி யோசிச்சு பாருங்க. இப்ப திருநெல்வேலியில கூட ஒரு சம்பவம், ஒரு மாணவன் வந்து பாத்ரூம்ல ரத்தக்கரையோட கிடக்குறான். அதுக்கு என்ன பதில் சொல்லுது பாருங்க இந்த காவல்துறை. உண்மையிலே அதாவது தமிழ்நாடு காவல்துறை தான் உலகத்திலே ரெண்டாவது இடத்துல இருக்குன்னு சொல்றாங்க. அந்த காவல்துறை சொல்றாங்க அவனுக்கு எறும்பு கடிச்சிருக்கும், அதனால அவனுக்கு அவ்வளவு ரத்தம் வந்திருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. அதாவது கா காவல்துறை வந்து சினிமா துறையா மாறிட்டு இருக்கு போல இருக்கு. ஏன்னா பயங்கரமா கதை எழுதுறாங்கப்பா, உண்மையிலே சொல்றேன். அவன் புல்லட் ஓட்டுனதுக்காண்டி அவன் கையை வெட்டல, அதாவது பட்ட பேர் சொல்லி கூப்பிட்டனாலதான் அவன் கையை வெட்டிட்டாங்க. இன்னொன்னு, இப்ப மயிலாடுதுறையில வந்து இரண்டு கல்லூரி மாணவர்கள் வந்து கொலை செய்யப்பட்டாங்கல்ல சாராய வியாபாரிகளால. அவங்களுக்கு என்ன கதை சொல்றாங்கன்னா, அவங்க வந்து சாராய விற்பனையை வந்து தட்டி கேட்டனால கொலை செய்யப்படலை, அவங்களுக்குள்ள முன்விரோதம் இருந்துச்சு, அதனால அவனை கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு இன்னைக்கு காவல்துறை வந்து சினிமா துறையில இருக்கவர்களை போல பயங்கரமா கதை எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ ஒரு ஆட்சியில் நடக்கக்கூடிய தவறை சுட்டி காட்டினால், அது குறித்து கேள்வி எழுப்பினால் உடனே அந்த கேள்வி கேட்பவர் மீது விமர்சனம் செய்வது என்ன மாதிரியான போக்கு? அதுதான் பெரியாரை வந்து இவங்க முழுசா புரிஞ்சுக்கலன்னு தான் அர்த்தம். பெண்ணிய உரிமை பேசுறீங்க, மாநில சுயாட்சி குறித்து பேசுறீங்க. பெரியாருடைய முதல் கொள்கை என்ன? சாதி மறுப்பு, சாதி எதிர்ப்பு. அதை ஏன் இன்னைக்கு இருக்க பெரியாரிஸ்டுகள் பேச மாட்டீங்க? சாதி எதிர்ப்பை மட்டும் விட்டுட்டு மித்த எல்லாத்தையும் பேசுறீங்க. அதையாவது ஒழுங்கா செய்றீங்களா? அதையும் செய்யறது கிடையாது. ஆஹ் தினம் தினம் ஏதேனும் ஒரு பட்டியலின மக்கள் எங்கோ ஒரு மூலையில் வந்து அவங்களுக்கு அநீதி நடந்துகிட்டு தான் இருக்கு. அது குறித்து இப்ப இருக்கக்கூடிய பெரியாரிஸ்டுகள் ஏன் வாய் திறப்பதில்லை? சரி, நீங்க தான் வாய் திறந்து பேசுறதுல பேசக்கூடிய நபர்களை எதிர்ப்பது என்ன விதத்தில் நியாயம்? அதாவது தோழர்களே, இந்த ரஜினி முருகன் ஒரு படம் இருக்கும். அந்த படத்துல பாத்தீங்கன்னா ஒரு பஞ்சாயத்து ஒன்று நடந்துட்டு இருக்கும். அதுல ரஜினி முருகனா இருக்கக்கூடிய சிவகார்த்திகேயன் வந்து பஞ்சாயத்து அவருக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறதுக்கு ஒரு மூணு பேர்த்த கூப்பிட்டு வந்திருப்பாரு. அவங்க உட்காந்துருப்பாங்க வாயில அப்படி கர்ச்சிப்பு வச்சுட்டு. அங்க பஞ்சாயத்து பயங்கரமா போயிட்டு இருக்கும். இப்பயாவது ஏதாவது பேசுங்கயான்ற மாதிரி இருங்க, பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டுன்ற மாதிரி தான் இன்னைக்கு. அதே போலதான் இன்னைக்கு பெரியாரிஸ்டுகள் உட்காந்துருக்கீங்க. உங்களுக்கு வந்து திருமாவளவன் வந்து திமுக எதிர்த்து ஏதாவது பேசிட்டாரா, இல்ல பா ரஞ்சித் வந்து திமுக எதிர்த்து ஏதாவது பேசிட்டாரா, அதுக்கு வந்து பதில் கொடுக்க ஓடோடி வரீங்க. ஆனா சமூகத்தில் நடக்கக்கூடிய எந்த பிரச்சனைக்கும் இப்போது இருக்க பெரியாரிஸ்டுகள் பெரும்பாலானோர் வாய் திறப்பதில்லை. இது என்ன காரணம்? ம் பெரியாரை முதல்ல நீங்க படிங்க, சரிங்களா? பெரியார் எதற்காக போராடினார் அப்படின்றத நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு பெரியாரை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா இது வந்து நீங்க பெரியாரை வந்து ஒரு திமுக காரரா மாத்திர வேலையை தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. அதாவது பெரியார் வந்து அறிஞர் அண்ணாவே போடா வெங்காயம்னு சொன்னவர், சரிங்களா? அப்பேற்பட்ட மனுஷன் அவர் எதற்காக இயற்கை அரசியலா தொடர்ந்தாரு? யார் ஆளுங்கட்சியா வந்தாலும் சரி, அந்த ஆட்சியில் நடக்கக்கூடிய தவறை சுட்டிக்காட்ட தான் அவர் இயக்க அரசியலாவே தொடர்ந்தார், தேர்தல் பாதைக்கு திரும்பாமல். எனவே அப்படிப்பட்ட ஒருத்தரை ஃபாலோ பண்ற நீங்க சரியாவது ஃபாலோ பண்ணுங்கன்னு தான் நம்ம சொல்றோம். அது மட்டும் இல்லாமல் ரஞ்சித்தை வசைபாடும் நீங்கள் ரஞ்சித் கேட்பதில் என்ன தவறு இருக்கிறது? அவருடைய கேள்வியில் இருக்கக்கூடிய நியாயத்தை ஏன் நீங்க யாரும் பேசுறது இல்ல? அதாவது உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அசைன்மெண்ட் என்ன? ரஞ்சித் பேசிட்டாரா உடனே அதுக்கு ஒரு பதில் கொடுக்கணும். அவர் என்ன பேசினார், எதுக்கு பேசினாருன்னு நீங்க இது பண்றது இல்ல. ரஞ்சித் பேசிட்டாரு. இப்ப இது போன்ற போலி பெரியாரிஸ்டுகளுக்கும் சங்கிகளுக்கும் ரஞ்சித் வந்து ஒரு பதில சொல்லியிருக்காரு இன்னைக்கு. அதாவது தலித் சுப்பையா அப்படின்ற ஒரு படத்துக்கான ப்ரொமோஷன் நிகழ்ச்சி போல இருக்கு. அந்த நிகழ்ச்சியில மேடையில அவர் பேசியிருக்காரு, பல்வேறு விஷயங்களை பேசியிருக்காரு. அதுல வந்து ஒரு பதில் சொல்லியிருக்காரு என்னன்னா, இங்க கேள்வியே கேட்கக்கூடாது, அப்படி கேள்வி கேட்டுட்டா உனக்கு பின்னாடி அவங்க இருக்காங்க இவங்க இருக்காங்கன்னு சொல்றது என்ன நியாயம்? இல்ல உண்மையிலுமே இன்னைக்கு தமிழகத்தில் அப்படி ஒரு அரசியல் தான் நடந்துட்டு இருக்கு. ஆளும் தரப்ப யாரும் கேள்வி கேட்டக்கூடாது, உடனே அவன் பிஜேபியோட பி டீமு சி டீமு, அவன் பின்னாடி பாஜக இருக்கு அப்படின்னு சொல்றது என்ன மாதிரியான அரசியல்னு புரியல. எனவே ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவரை கேள்வி கேட்பதாலே அவர்கள் சங்கி என்றால் இது எந்த விதத்தில் நியாயம்? ம் ஒரு ஆட்சி நடக்குது, அந்த ஆட்சியில் வந்து தொடர்ச்சியாக வந்து தலித் மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க, தொடர்ச்சியான கொலைகள். இந்த நான்கு நாட்களில் மட்டும் எத்தனை கொலைகள்? இப்போ கூட ஒரு கர்ப்பிணியை ஒருத்தரை, அதாவது சாதி மறுப்பு திருமணம் செஞ்சுக்கிட்டவங்க, கணவரை எரிச்சு கொண்டிருக்காரு. ஆஹ் இது போன்று தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கு. இப்ப அவரு ரஞ்சித் என்ன கேட்கிறாருன்னா, இது போன்ற சாதிய பிரச்சனைகளை தடுத்து நிறுத்துவதற்கு உங்களிடம் என்ன செயல் திட்டம் இருக்குன்னு கேள்வி கேட்கிறார். இதுக்கு என்ன உங்கள்ட்ட பதில் இருக்கு? அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் இன்னமும் பல்வேறு சாதி பிரச்சனைகள் இருந்துகிட்டே தானே இருக்கு. என்னதான் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி நடந்தாலும் இன்னமும் ஊராட்சி மன்ற தலைவர்கள் நாற்காலியில் அமர முடியவில்லை.
ம் அவர்களால் தேசிய கொடியை ஏற்ற முடியவில்லை. இது போன்ற பிரச்சனைகள் இருந்துகிட்டு தானே இருக்கு. என்னதான் நம்ம சிறப்பான ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி, உலகத்திலே தலை சிறந்த ஆட்சின்னு நம்மள நாமளே துதிப்பாடிக்கிட்டாலும் இங்க சமூகத்தில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு நமக்கு தெரியுமா தெரியாதா? அந்த சமூக பிரச்சனைகளை, சமூக முரண்களை வந்து மாத்துறதுக்கு இங்க என்ன செயல் திட்டம் இருக்கு? இதை வந்து திமுகவிற்கு ஓட்டு போட்டவனா நானும் கேட்கிறேன். நாளுக்கு நாள் வந்து தலித் மக்கள் வந்து பாதிக்கப்பட்டு இருக்காங்க. வேங்கைவயல்ல தொடங்கி இன்னைக்கு தொடர்ச்சியா வந்து சிவகங்கையில, மயிலாடுதுறையில பல்வேறு பிரச்சனைகள் ஓடிக்கிட்டே தான் இருக்கு. அப்ப இந்த பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வு? தொடர்ச்சியா கொலைகள் நடந்துகிட்டு தான் இருக்கு, வெட்டுறவன் வெட்டிக்கிட்டு தான் இருக்கான், வழக்கு போய்கிட்டு தான் இருக்கு. ஆனா அந்த பிரச்சனைகளை தடுத்து நிறுத்துவதற்கு திமுகவும் சரி அதிமுகவும் சரி என்ன செயல் திட்டங்கள் வச்சிருக்கீங்க அப்படிங்கிறதான் கேள்வி. நம்ம திமுக மட்டும் கேட்கல, அதிமுக சேர்த்து தான் கேட்கிறோம். ஏன்னா தொடர்ச்சியா நம்ம திமுகவே பேசிட்டு இருக்கோம்னு சொல்லி சில தோழர்கள் சொல்றீங்க. அதிமுக ஆட்சியில இருந்தப்ப நம்ம பேசிட்டு தான் இருந்தோம், சரிங்களா? நீங்க பார்க்கல, அதுக்கு நம்ம பொறுப்பு கிடையாது. ஆட்சி அதிகாரத்தில் யார் இருக்காங்களோ அவங்கள தான் நம்ம கேள்வி கேட்க முடியும். ஏன்னா சரி செய்யக்கூடிய இடத்துல அவங்க தானே இருக்காங்க, வேற யார் செய்ய முடியும் இதை? இதே ரஞ்சித் வந்து சார்பட்டா பரம்பரைன்னு ஒரு படம் எடுத்து அதுல திமுக காரங்களை பத்தி காட்டினப்ப மட்டும் உங்களுக்கு இனிச்சிச்சு. ஆனா இதே ரஞ்சித் வந்து இன்னைக்கு ஆளும் தரப்பு வந்து கேள்வி கேட்கும்போது கசக்குதுன்னா இது என்ன மாதிரியான மனநிலை? உங்களை பத்தி வாழ்த்திக்கிட்டே இருக்கணும், இல்ல உங்க ஆட்சியில் நடக்கக்கூடிய ஏதோ ஒன்று தவறை பத்தி கேட்டுட்டா ஆஹ் நீ வந்து பாஜகவோட பி டீமு சி டீமு, உன் பின்னாடி வந்து ஆர்எஸ்எஸ் இருக்குன்னு சொல்றது என்ன மாதிரியான போக்குன்னு நமக்கு தெரியல. எனவே இந்த போலி பெரியாரிஸ்டுகளுக்கும் கருப்பு சங்கிகளுக்கும் நம்ம சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா, நீங்க பெரியாரை போய் ஃபர்ஸ்ட் நல்லா படிங்க. பெரியார் எதற்காக போராடினார், எதற்காக இயக்கம் நடத்தினார்னு நீங்க முதல்ல படிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க இயக்கம் நடத்துங்க. பெரியாரை வச்சு நீங்க என்ன வேணா பண்ணிக்கங்க, சரிங்களா? அதை விட்டுட்டு பெரியாரை வந்து ஒரு திமுக காரரா மாத்துறதுக்கான வேலையை பார்க்காதீங்க. பெரியார் வந்து ஆகச்சிறந்த ஒரு சமூக சீர்திருத்தவாதி. அவரை திமுக என்னும் கட்சிக்குள் சுருக்கி விடாதீர்கள் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.